சிக்கன் 65 சாப்ஸ்ன்னு இது வந்து ஒரு வித்தியாசமான சுவையில் கலர்ஃபுல்லான ஒரு சாப்ஸ் தான் இன்னைக்கு மக்களுக்கு வீடியோவும்.
ஒரு பேசிக்காக ஒரு 65 எப்படி பண்ணாமோ 65 பண்ணி சாப்ஸ் கூட சேர்க்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான செய்முறை. இதையும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒயிட் ரைஸுக்கும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும், பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபுளான காம்பினேஷனாக இருக்கும்.
அப்படியே ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சிக்கன் சாப்ஸ் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். மஸ்ட் அண்ட் ட்ரை தான். வெளுத்து கட்டலாம். ஒரு பிளேட்டுக்கு 3 பிளேட் கண்டிப்பாக நான் சாப்பிடுவேன்.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. இன்னைக்கு நம்ம மக்கள் வந்து தலைப்பிலேயே பார்த்துருப்பாங்க, சிக்கன் 65 சாப்ஸ்ன்னு போட்டிருக்காங்கன்ட்டு. இது வந்து ஒரு வித்தியாசமான சுவையில் கலர்ஃபுல்லான ஒரு சாப்ஸ் தான் இன்னைக்கு மக்களுக்கு வீடியோவும் ரோட்டோரில் உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு உணவாகவும் கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
அண்ணனுக்கு ஒரு கோலி சோடா ஸ்பெஷலான ஒரு உணவு எடுத்திருக்கோம். அது கோழியில் சாப்ஸ். ஸோ அது வந்து சாப்ஸ் வந்து மொத மொத எங்கே உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க நம்ம இந்தியாவில் சவுத் இந்தியாவில் தான் சாப்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்துகிறோன்னு. அது முற்றிலும் தவறு. முதல் முதல்ல சாப்ஸ் வந்து எங்கே பயன்படுத்துறோன்னா 19ஆம் நூற்றாண்டில் பயன்படுத்துகிறாங்க. மலேசியனில் இது ஃபியூஷன் ஃபுட்டாக பயன்படுத்துகிற உணவு தான் இந்த சாப்ஸ். இதில் எப்படி ஃபியூஷன் ஃபுட்டுன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனை வந்து பலவிதமான வடிவமைப்பில் இந்த இடத்துல கொண்டு வராங்க. ஒன்று கிரில் பண்ணி கொண்டு வராங்க, ரோஸ்ட் பண்ணி கொண்டு வருவாங்க, டேரெக்டாக கொண்டு வராங்க. பிரெட் கம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பிரெட் கம்ஸில் டிப் பண்ணி இறக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபியூஷன் ஃபுட்டாக தான் மலேசியனில் இது வந்து பயன்படுத்துது. நாலு இடைவெளியில் மக்களுக்கு வந்து இந்த ஃபியூஷன் ஃபுட்டை ரொம்ப விருப்ப ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் சாப்ஸ், சிக்கன் சாப்ஸை ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த ஒரு சாப்ஸை தான் நம்ம எடுத்து நம்ம ஸ்டைலில் ஒரு நம்ம ஜென்ரலாக ஒரு சாப்ஸாக கொடுக்காம அந்த சாப்ஸுக்கான மசாலா ஒன்று ரெடி பண்ணி 65 ஒரு பேசிக்காக ஒரு 65 எப்படி பண்ணாமோ 65 பண்ணி சாப்ஸ் கூட சேர்க்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான செய்முறை. இதையும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒயிட் ரைஸுக்கும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும், பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபுளான காம்பினேஷனாக இருக்கும்.
என்ன மாமா வீடு ஆரம்பிச்சதுலேருந்து சோகமாக இருக்கா? நீ சிரிச்சு நான் பார்த்ததே இல்லையா மாமா? ஏன் என்னாச்சு?
நீ கூட தான் நான் குளிச்சு பார்த்ததே இல்லை.
நீ கூட தான் நான் குளிச்சு பார்த்ததே இல்லை.
அவனா நீ
ஏட்டா லீ குளிக்கிற அவையாட்ட பார்க்கலாம். அவங்க குளிச்சு நீ பார்த்த இல்லைன்னு சொல்கிற, அதானே?
அதான் அதை தான் சொல்கிறேன்.
ரெண்டுமே தப்பு தான்டா.
இல்லைண்ணா, நான் குளிச்சு மக்களே பார்த்துருக்காங்கண்ணா. ஓடையில் அருவியில் நிறைய இடத்துல குளிச்சிருக்கேண்ணா.
ம் ம்
இவர் பார்த்ததில்லைன்னு.
அவரும் பார்த்துருக்காரு. அவர் மக்கள்லேருந்து இப்போ நீ நம்ம கூட வந்து நிற்கிறாரு.
துன்பத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று சொல்கிறேண்ணா.
சொல்லுங்க
சந்தோஷத்தை இன்பாக்ஸில் வை, துன்பத்தை அவுட் பாக்ஸில் வை, புன்னகையை சென்ட் பண்ணு, கோபத்தை டெலீட் பண்ணு, மனதை வைப்ரேட்டில் வைத்து பார், வாழ்க்கை தானாக ரிங்டோனாக மாறுனா.
பா, ஃபோனை அடகு கடையில் வச்சுட்டாங்களே, என்ன பண்ணுறது?
இந்த அண்டா வச்சுட்டு பணம் கொடுங்க.
10-15 கிலோ தேரும் போல் இருக்கு.
நல்ல தத்துவம் தான் தம்பி சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்கள் தம்பி.
நல்லா இருக்கா?
இந்த கலகலப்போட அப்படியே இந்த ஏழை ஏழு மக்களுக்கு ஒரு 65 பேருக்கு விருந்து வைக்க போறேனே. சொல்லுங்க.
65 இல்லை தம்பி.
70?
ஆமாம், நம்ம 5 பேர்த்த ஆனாவனா விட்டுறீங்களே.
5 பேர் மட்டுமா? இங்கேயே 5 பேர் இருக்கோம். வேலை செய்கிற அங்கே ஒரு 3 பேர் வேலை செஞ்சுருக்காங்க. 2 அக்கா இருக்காங்க.
அதாவது
நாங்க ஒரு 8 பேருன்னு வச்சுக்கோ, 10 பேருன்னு வச்சுக்கோங்க, 75 பேர் டோட்டலா.
நான் இன்னைக்கு இவ்வளோ பேருக்கும் விருந்து எதுக்காக வைக்கிறோம்னு பார்த்தோம்னா, தெய்வ திரு சுதாகர் தங்கப்பா அவருடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக இன்னைக்கு விருந்து கொடுக்குறோன்னா, ஐயா வந்து நம்மள்ட்ட இருந்து பிரிஞ்சு 4 வருடம் ஆச்சு. இந்த 4 வருடமும் இந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நம்ம மூலியமா அந்த குடும்பத்தார் விருந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்கண்ணா. ஐயாவுக்காக இந்த விருந்தெல்லாம் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாந்தி தேவ் சுவாமிநாதன் அந்த அம்மா தான் கொடுக்குறாங்கண்ணா. இன்னைக்கு ஐயா நம்ம கூட இல்லாட்டினாலும் இன்னைக்கு ஒரு 65-70 பேருக்கு பசியாத்துறாங்க. ஐயாவோட ஆத்மாவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கு நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். லண்டன்ல இருந்து என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கொங்கு நாட்டு வெள்ளை கோழி பிரியாணின்னு, அது கூட நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, தயிர் பச்சடி, முட்டை அவிச்ச முட்டை, இன்னைக்கு ஸ்பெஷலான 65 கோழி சாப்,
வெள்ளை கோழிகள்
சாப்ஸ்.
ஜீரணிக்க வாழைப்பழம், தண்ணி பாட்டில், இதெல்லாமே வாழை இலையில பேக் பண்ணி கொண்டு போய் தேடி தேடி ஏழை மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போறோம்ண்ணா.
நான் மற்ற உணவுகள்லாம் தயாராகிட்டே இருக்கேன். இப்போ கோழி சாப்ஸ் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
கோழி 65 சாப்ஸ், அதுக்கு தேவையான பொருட்களை ஒன்றொன்னா பாருங்க. கொஞ்சம் லென்த்தாக இருக்கு, அது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வெட்டின கோழியோட சைஸு வந்து ஒரு 50லேருந்து 60 கிராம் ஒரு பீஸ் கணக்கு.
சாப்ஸுக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலாக கட்டிங் இருக்கா சார்?
இல்லைண்ணா, நம்ம நார்மலாக நம்ம கிரேவிக்கு போடுற சைஸே வாங்கிக்கலாம்ண்ணா. நம்ம இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வாங்கியிருக்கோம். அதாவது கறி அப்படின்றது வந்து ரெண்டாவது தான். ஆனால் முக்கியம் என்னென்னு பார்த்தோம்னா இந்த சிக்கன் சாப்ஸ், அந்த சாப்ஸுக்கு உண்டான மசாலாக்கள் தான். அதனால் மக்கள் விருப்பப்படுறவங்க ஆட்டுக்கறியிலையும் பண்ணலாம், கோழி கறியிலையும் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நிறையா பேர் பார்த்தோம்னா 1 கிலோ கறி வாங்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கும். ஆனால் அன்னைக்கு அவங்க சூழ்நிலை பார்த்தோம்னா அரை கிலோ தான் வாங்குவாங்க. அப்போ சின்னதாக கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
செக்கெண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய், பச்சை சோம்பு, வெங்காயம் நீட்டு வாக்கில் வெட்டினது, தக்காளி, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, பட்டை மிளகா, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, முந்திரி பருப்பு, மைதா மாவு, சோள மாவு, அரிசி மாவு, வெந்தய தலை, வெண்ணெய், காலிவிட்ட ஃப்ரெஷ் க்ரீம், எலுமிச்சை சார், பசுமாட்டு தயிர்.
இப்போ நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் எப்படி ஒரு சாப்ஸ் செய்வாங்களோ அதுக்கு உண்டான தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம்னா, இதில் மக்கள் இது வந்து நம்ம போய் ஹோட்டலில் போயிட்டு ஒரு 200 ரூபா 300 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிடாதவங்க அதே ஒரு 200 ரூபா 300 ரூபா கொடுத்து கறி வாங்கிட்டு வந்து ஒரு குடும்பமே சாப்பிட்லாம். அதனால தான் நம்ம எல்லாமே உயர்தர பொருட்களாக வச்சுருக்கோம்.
இப்போ ஃபஸ்ட்டு கோழிக்கறிக்கு 65 மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம்ண்ணா. இப்போ 1 கிலோக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. நீங்கள் தேவையான பொருட்கள் பார்த்துருப்பீங்க. அதில் 65க்கும் பொருள் வச்சுருப்போம், சாப்ஸுக்கும் தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம். அதனால் எல்லாமே நீங்கள் வந்து குழப்பாமல் இருக்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம 65க்கு மசாலா தனித்தனியாக காட்டுறோம். நல்ல கலர்ஃபுல்லாகவும் சிறு காரமாக இருக்கிறதுக்கு காஷ்மீரி தூள் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். 65னாலே மனம் ரொம்ப முக்கியம், அதுக்கு ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு, அதே 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 50 கிராம் அளவுக்கு பூண்டு அரவை, 50 கிராம் அளவுக்கு இஞ்சி அரவை, 50 கிராம் அளவுக்கு தயிர், ஒரு எலுமிச்சை பழம் சாறு,
என்ன, 1 கிலோக்கு வந்து ஒரு முட்டை.
தேவையான அளவு தூள் உப்பு. நம்ம சாப்ஸுக்கும் சேர்ப்போம். 65க்கு வழக்கமாக சேர்க்குறத விட கொஞ்சம் கம்மியாகவே சேர்க்குறோண்ணா. நம்ம கரெக்டான அளவில் தூள் உப்பு போட்டோம்னா 65 நம்ம பசங்க காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பசங்க. ஏன்னா நிறைய பேர்கிட்ட தம்பி புஷ்பா கேட்டே இருக்காரு, வாங்க என் கூட சேலஞ்சுக்கு வாங்க சேலஞ்சுக்கு வாங்கன்னு. மக்கள் ஒரு வேளை தம்பி சாப்பிட்றத பார்த்துட்டு சேலஞ்சுக்கு வரலையே என்னமோ. என்னடா தம்பி சேலஞ்சுக்கு நீ எப்போ வேணாலும் ரெடியா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ரெட்டியாக இருக்கார் பாரு ஒருத்தர், மரத்தை பிடிச்சிட்டு அவரை சேர்த்துக்க.
ஓடுறதுக்கு?
என்னால் முடிஞ்சது நான் சேலஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த இவர்கிட்டலாம் சேலஞ்சு வாய்ப்பே இல்லை. சாப்பிட்டதை பார்த்தாலும் 2 நாள் தூக்கம் வராது.
பரிசு தொகையை சொன்னேண்ணா.
ம் ஏன் நீங்கள் கலந்துக்காம ஏன் மற்றவங்களை கூப்பிட்றீங்க?
இல்லை, நான் அதிகமாக இப்போ சாப்பிட்றதில்லண்ணா, உடம்பை பார்த்தாலே தெரியும்.
தம்பி நீங்கள் இப்போ மட்டும் கிடையாது தம்பி, சின்ன பசங்கள்கிட்டயே ஒரு 20 இட்லி சாப்பிட முடியாமல் ஓடி வந்தவங்க தான்
நான் ஏற்கனவே பரிசு நிறையா.
ஓடி
நம்ம. ஒரு 50 கிராம் அளவுக்கு மைதா மாவு, ஒரு 75 கிராம் அளவுக்கு அரிசி மாவு. ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும், கடைசியாக சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். 75 கிராம் அளவுக்கு சோள மாவு.
இவ்வளோதாங்க. இப்போ மாஸ்டர் போட்டிருப்பாரு 65 மசாலா, ஒரு பேசிக் 65 மசாலா நம்ம வீட்டிலே பண்ணுறது இவ்வளோ தான். முட்டை போட்டுங்க கண்டிப்பாக, அரிசி மாவு முறுமுறுப்பு தன்மைக்கு, மைதா மாவு, சோள மாவு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முறுமுறுப்பும் கொடுக்கும், நல்ல கெட்டி பதமும் கொடுக்கும். இஞ்சி பூண்டு நல்ல மனமும் கொடுக்கும். ஜீரகம் அந்த அந்த கவுச்ச வாசனையை போக வச்சிடும். வீட்டிலே 65 மசாலா போடுறது இப்படி தான். இப்போ நம்ம கிட்டத்தட்ட நம்ம 8 கிலோ அளவுக்கு நம்ம பண்ணுறோம். ஸோ அதுக்கான 65 மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
இப்போ இந்த மசாலாலாம் பிரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்.
ஏ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம் உடைக்க போகிறோம். கொங்கு நாட்டு வெள்ளை கோழிக்கறி பிரியாணி.
பீஸா மிதக்குதுங்களே,
சும்மா வாசனை தெரிக்குதுங்களா?
நல்லா பலன் இருக்குயா.
ஒவ்வொரு பீஸும் நல்லா படா படா பீஸ், நல்லா திருப்பி. இந்த பிரியாணியோட செய்முறை நீங்கள் முழுசாக பார்க்குறோன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் கொங்கு நாட்டு வெள்ளை கோழி பிரியாணி வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த லிங்க்கில் போய் பாருங்கள், ஃபுல் வீடியோ உங்களுக்கு கிளியராக வரும். ஐயா பார்த்துருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம கொங்கு நாட்டு கோழிக்கறி பிரியாணி எவ்வளோ சூப்பராக தம்மு உடச்சி எடுத்துட்டோன்னு. இந்த கேப்பில் நம்ம கோழிக்கறி 1 மணி நேரத்துக்கிட்ட ஊறி போச்சு. இப்போ வேகமாக போகிறோம், கடாயை வச்சாச்சு, தம்பி வச்சுட்டான். இப்போ எண்ணெயை ஊற்றி சிக்கன் 65 பொரிச்சு எடுக்கணும்.
பொரிச்சு எடுக்கிறோம்.
நல்லா கறியை ஊறிடுச்சு, எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மிதமான சூட்டில் வச்சு அப்படியே பொரிச்சு எடுக்கணும். எதனால் மிதமான சூடுனா தான், மிதமான சூட்டில் தான் மேலேயும் நல்லா குக்காகும், உள்ளேயும் குக்காகும். நல்லா எண்ணெய் சூடாக போட்டிங்கன்னா மேலே மட்டும் குக்காடு, உள்ளே அந்த கறி அப்படியே பச்சையாகவே இருக்கும்.
நல்ல மசாலாலாம் சும்மா சூப்பராக ஊறி இருக்கு.
எந்த அளவு திக்காக இருக்குது பாருங்கள். போட்ட உடனே கிளறாமல் அப்படியே கொஞ்சம் விட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறி விடணுங்க. அப்போ தான் மசாலா பிரியாமல் அப்படியே இருக்கும். நல்லா குக்காக குக்காக அதுவே நல்லா டைட் ஆகிடும். நல்லா 65 வாசனை சூப்பராக வந்து போச்சு. நல்லா KFC chicken மாதிரி வந்து போச்சு பாருங்கள்.
ஆமாம், மசாலா அட்டகாசம் ஐயா.
லிவர் இவர் எல்லாம்
ஐயா நம்ம பசங்க கேட்டால் முக்கா வேக்காடுன்னே சொல்லுங்கள்.
இல்லைன்னா காலி பண்ணுவாங்களா?
கண்டிப்பாக ஐயா, வாய் ஊறுது.
பார்த்துருப்பீங்க சிக்கன் 65 எப்படி பொரிச்சு மசாலா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு 100 ml, 1 kilo கறிக்கு 100 ml சேர்த்துங்க கடலை எண்ணெய். நம்ம கடலை எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு வாசனைக்கு, ஒரு 5 வரமிளகாய் விதையோட. அப்போ தான் அந்த வாசனை நல்லா தாளிச்சு வரும்.
ஒரு 150 கிராம் அளவுக்கு வெங்காயம்.
வெங்காயம் போதுங்களா?
ஆமாங்க ஐயா. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 50 கிராம் அளவு இஞ்சி அரவை, ஒரு 50 கிராம் பூண்டு அரவை.
மசாலா ஏறிடுச்சுங்களா?
அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பச்சை வடவை போகிற முடிக்கு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறோம். ஒரு 200 கிராம் தக்காளி, 50 கிராம் தக்காளி அதிகமாகவே சேருங்க, ஏன்னா கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக.
நல்லா செஞ்சுக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
நான் இந்த நேரத்தில் நம்ம மசாலாங்களை சேர்க்க போகிறோன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் இதே மாதிரி சாப்ஸ் வந்து டைரெக்டாக கறி சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த நேரத்தில் கறியை சேர்த்துட்டு அப்புறம் மசாலா சேர்க்கணும். நம்ம ஆல்ரெடி முக்கால் வேக்காடு கறியை பொரிச்சு எடுத்துருக்கோம் 65 போட்டு. அதனால் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இந்த நேரத்தில் நம்ம இந்த சாப்ஸுக்கு தேவையான அளவு தூள் உப்பு.
65லேயும் உப்பு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துருங்க.
ஒரு 100 ml தயிர், நல்லா கெட்டி தயிர். அப்படியே தண்ணி ஊற்றிக்கிறேங்க தயிர்கள்.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேண்ணா.
அட்டகாசமாக சாப்ஸ் மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த தயிரோட புளிப்பு, நம்ம 65ல் எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு ரெண்டுமே ஈக்குவலாக சேர்த்த மாதிரி காரப்பொடியும் சேர்த்துருக்கோம். ஃப்ரெஷ் க்ரீம்ங்க.
இந்த சாப்ஸே நம்ம 5 ஸ்டார் ஹோட்டலில் செய்கிற மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். அங்கேயும் அங்கே தான் இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் இன்னும் அடுத்தடுத்து பொருள்களை சேர்ப்போம் பாருங்க. எல்லாமே உயர்தர பொருட்கள்.
ஒரு 70 ml நல்ல ஃப்ரெஷ் க்ரீம் நீங்கள் சேர்த்துங்க. நல்லா திக்காக கிடைக்கும் கிரேவி, நல்லா சுவையாகவும் இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும் பார்க்குறது. தெரியுதுங்களா ஐயா? ஃப்ரெஷ் க்ரீம் இந்த கிரேவி வருதுங்களா?
சிறப்பாக இருக்குது. இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்காக வெந்தய தழை நல்லா கசக்கி சேர்த்துக்க போகிறோம்.
சாப்ஸோட மசாலான்றது இப்படி தான் வரணும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம கறி சேர்க்கும் போது அந்த கறி எல்லாமே இந்த மசாலாவை அப்படியே இழுத்து அப்படியே அப்சர்வ் பண்ணி சாப்பிட்றது தான் இந்த சிக்கன் 65 சாப்ஸு.
நான் இந்த நேரத்தில் நம்ம முழு முந்திரியை சேர்த்துக்கிறோன்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க, ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கலை அப்படின்றவங்க இந்த முந்திரியவே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊற வச்சு அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் வெண்ணெய் சேர்க்க போகிறோன்னா நீங்கள் வீட்டில் செய்யும் போது ஒரு 50 கிராம் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கணும்.
நல்ல கிரேவியோட சுவையை வேறு லெவலில் கொண்டு போய் சேர்க்கும் இது. அப்படியே வெண்ணெய் சூட்டில் அப்படியே கரைஞ்சி இப்போ மேலே வரும் பாருங்கெல்லாம்.
வெண்ணெய் அப்படியே உருகுதுங்களா?
புரியுதுண்ணா.
வெண்ணெய் நல்லா உருகி ததும்பி மேலே வரும். அந்த வாசனையோட, வெண்ணெயோட வாசனையோட சிக்கன் 65 பொரிச்சதை சேர்த்துக்கும்.
பொரிச்சதை பொறுமையாக இருக்குங்க.
ரெண்டுத்தையும் இப்போ மசாலாவும் இது ஒன்றும் சேர்க்குறேன். சாப்பிட்டு பாருங்கள், ஒரு வித்தியாசமான சுவையை என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லா மசாலையும் அப்படியே சிக்கனில் ஏற்றிடுறாங்க. இதனால தான் மலேசியாவில் இது பேர் ஃப்யூஷன் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. புது விதமாக நம்ம எதை வேணாலும் சேர்த்து சமைக்கலாம்.
நம்ம சாப்பிடலாமா?
கண்டிப்பாக
கண்டிப்பாங்கண்ணா, இதை பார்க்கும்போதே வாய் வருது. இதை நீங்கள் வந்து இதே மாதிரி 65 மாதிரியே இப்போ நம்ம செஞ்ச செய்முறையிலே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமான ஒரு உணவு கிடைக்க போகுது. இன்றைக்கி எங்களுக்கு கிடச்சிருக்கு, அதை அனுபவிக்க போகிறோம்.
நீங்கள் உங்கள் 65 வந்து எண்ணெயில் பொரிச்சதை சாப்பிட நீங்கள் ஒரு சில பேர்லாம் சாப்பிட மாட்டாங்க கொலஸ்ட்ரால் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்க நாங்கள் மசாலா சேர்த்த பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு அந்த இடத்துல கறியை சேர்த்துட்டு மசாலா சேர்த்துங்க, உங்களுக்கு இதே சுவை கிடைக்கும். முக்கியம் அந்த வெண்ணெய், கஸ்தூரி மேத்தி, ஃப்ரெஷ் க்ரீம், இது மூணும் மஸ்ட்டு இந்த ரெசிபி.
அப்படியே சும்மா சுவை அல்லுங்கய்யா.
நான் கொங்கு நாட்டு கோழிக்கறி பிரியாணியா, சிக்கன் 65 சாப்ஸ் ரெண்டுமே அமக்கலமாக இருக்குது. பார்க்க கலர்ஃபுல்லாகவும் இருக்குது.
சாப்பிட்ற வேண்டியதானே?
கண்டிப்பாங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
ம்.
அப்புறம் ஏன் ரொம்ப நேரமாக சொல்லிக்கின்னு இருக்கிற, சாப்பிட சொல்லி ஆரம்பி.
ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடுங்க.
இதுக்கு பேர் மசாலா.
என்ன சோத்த
கொங்கு நாட்டு கோழிக்கறி பிரியாணி.
இது வெள்ளை பிரியாணிங்க. வெள்ளை கடலில் தான் இந்த பிரியாணி வரணும். ஆனால் அந்த மசாலா, இந்த அப்படியே தம்மில் இருக்கிற கறியில் அந்த மசாலா முழுக்க ஏறி இருக்கணும். அதனால தான் மொதல் எடுத்து இதை சாப்பிட்டேன். அந்த மசாலா வாசனையோட கறி வெந்த அவ்வளோ சூப்பராக இருக்குது.
கறி அப்படியே பிச்சை போட்டு அப்படியே நூல் மாதிரி வரணும்ண்ணே.
அள்ளிட்டான், உருட்டிட்டான்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மற்றவங்க சாப்பிட்ற அழகை பார்த்து ரசிக்கிறவங்க தான் மாஸ்டர்ஸ்.
ஆ, கண்ணை மூடு, கண்ணை மூடு, ஒரு நிமிஷம் கண்ணை மூடு, கண்ணை மூட.
நீங்கள் சாப்பிட்ற அழகை நான் ரசிக்கிறேன்.
மூடிட்டோம்.
அப்படியே ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சிக்கன் சாப்ஸ் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். மஸ்ட் அண்ட் ட்ரை தான். தயிர் சாதம், இந்த மாதிரி லிக்விடாக சாம்பார் சாதம், இதுக்கெல்லாம் ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக வச்சு வெளுத்து கட்டலாம். ஒரு பிளேட்டுக்கு 3 பிளேட் கண்டிப்பாக நான் சாப்பிடுவேன்.
ஃப்ரெஷ் க்ரீமும் வெண்ணையும் போட்ட உடனே சுவை வந்து சொல்லவே தேவையில்ல, அந்த அளவில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
65 பொரிக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சுன்னா, இந்த சாப்ஸ் மசாலாவோட நல்லா கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது கறி. இந்த மசாலா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம போட்ட அந்த கஸ்தூரி மெத்தியோட மனம், வெண்ணெயோட குணம் நல்லா சும்மா சூப்பராக இருக்குண்ணா.
மனம் குணம். ஆஹா,
சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு காம்பினேஷனு. 65 இப்படியும் 65 பண்ணி இந்த மாதிரி ஒரு சாப்ஸ் மசாலா அடித்து அதில் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் தரமான பொருட்களோட சேரும்போது ஒரு வித்தியாசமான சுவை நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க.
ஐயா சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய 4வது வருட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்கண்ணா. என்றைக்குமே அந்த நல்ல உள்ளங்களுக்கு நம்ம என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கோம். இவ்வளோ சுவையாக நம்ம மாஸ்டருங்களுக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏழை மக்களும் பசியாற போகிறாங்கன்றத ரொம்ப பெருமையாக நினைக்கிறேண்ணா.
பார்சல் போட்டு போகலாமா?
ஆமாண்ணே.
கண்டிப்பாக.
நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வாழை, பச்சை வாழைப்பழண்ணே.
பச்சையாக போய் சொல்லக்கூடாது, கடையில் வாங்கினது. நம்ம தோட்டத்தில் இந்த ரகம் இல்லை.
கேசரி பார்சலாண்ணா
ஆமாடா தம்பி, கூட்டாக சேர்ந்து
புட்டா சேர்ந்து
பார்சல் பண்ணுறோம்.
என்ன தயிர் பச்சடி பார்சல்.
ஆ போடுங்க.
என்ன சார் பேக்கிங்கா?
ஆமாண்ணே, நம்ம எப்படி தாராளமாக சாப்பிட்டோமோ அதே மாதிரி மக்களுக்கும் கிரேவியோட.
நான் கொங்கு நாட்டு வெள்ளை கோழிக்கறி பிரியாணி.
ம், இல்லை வாங்க, பீஸுகளாக போடுங்க. அது கூட ஒரு முட்டையும் வச்சுட்டோம்.
ஆமாண்ணே, அப்படியே பேக் பண்ணி அப்படியே கொண்டு போய் கொடுக்குறோண்ணே.
பூரா பேக்கிங்கா?
ஆமாண்ணே, சாப் பேக்கிங் கர்றேண்ணே. அண்ணே, ஒரு கொங்கு நாட்டு கோழிக்கறி பிரியாணி.
ஓகே.
அது கூட சிக்கன், இன்னைக்கு ஸ்பெஷலாக செஞ்ச சிக்கன் சாப்ஸ், ஒரு தயிர் பச்சடி, ஒரு கேசரி, ஒரு வாழைப்பழம், ஒரு பாட்டில் தண்ணி பாட்டில் பிஸ்லரி.
சாப்ஸ். தயிர் பச்சடி, ஒரு கேசரி, ஒரு பச்சை நட வாழைப்பழம், சிறப்பு. டூ வீலரில் கிளம்பிட்டீங்க.
அதாவதுண்ணா, நம்ம வண்டி வாங்கி கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சுண்ணா. எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கே ஒரு நாளைக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகுதுன்னா வண்டிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகுமா? இருந்தாலும் நம்ம வண்டியே இல்லாட்டினா கூட நம்ம கொண்டு போய் உணவு சேர்க்க வேண்டிய இடத்துல போய் சேர்க்கணும். அதனால தான் இப்போ தயாராகிருக்காங்க.
ஆளை மாத்திரா வண்டியை மாத்திர மேட்ரு புதுசா.
ஆளை நான் மாத்திரடா, அவங்களே மாறிடுறாங்க. போயிட்டு வரீங்களா?
வரேண்ணே, பாய்.
திரும்ப வரமாட்டேனோ. தெய்வ திரு சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா தேவையாக இருக்கணும், நல்லா வாங்கி திங்கணும். நாங்கள் வைக்கிறோங்க.
ஐயா இந்தாங்க ஐயா, பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க. ஐயா சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் லண்டன்ல இருந்து கொடுத்துருக்காங்க.
குடும்பம் நல்லா இருக்கணும்.
அம்மா, சுதாகர் தங்கப்பா அவங்களோட 4ஆம் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவை கொடுத்துருக்காங்க.
வாழ்த்துகளும் ஆசிகளும். அவர்கள் இரக்க குணத்தோடு எல்லாருக்கும் உதவி செய்கிறார்கள். நன்றி.
சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் லண்டன்ல இருந்து கொடுத்துருக்காங்க.
குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும். அவங்க பேரம்பேத்தியோட எல்லாருமே குடும்பத்தோட எல்லாமே நல்லா இருக்காங்க.
சுதாகர் தங்கப்பா அவங்களோட நினைவு நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவை கொடுத்துருக்காங்க.
தங்கப்பா சுதாகர் அவர்களுடைய நினைவு நாளுக்காக அன்னதானம் கொடுக்கப்பட்ட அவர் குடும்பத்தார்கள் நீரோடி வாழ்க, அவர்கள் ஆத்மா சாந்தியடைய சிவனடியார்கள் வாழ்த்துவார்.
உணவு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. சிவனடியார்கள்.
தெய்வ திரு ஐயா சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அவர் ஆத்மா சாந்தியடை இறைவனின் நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். அவர் குடும்பம், இந்த அண்ணன் கொடுத்த குடும்பம், அவர் குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் அடைந்த குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
அக்கா, தெய்வ திரு சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
சுதாகர் தங்கப்ப நினைவால் கொடுக்கப்பட்ட உங்கள் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் பேரும் புகழுமாக இருந்து இன்னும் வருஷ வருஷம் இந்த மாதிரி செய்ய வேண்டும். ஹரஹர மகாதேவ.
அண்ணா, தெய்வத்திரு சுதாகர் தங்கப்பாவோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
உணவளித்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
ஐயா, தெய்வத்திரு சுதாகர் தங்கப்பா அவங்களோட 4ஆம் வருட நினைவு நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
அக்கா, தெய்வ திரு ஐயா சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அவங்க ஆத்மா என்னைக்கு சாந்தி அடையட்டும். அவங்க குடும்பத்தார் எல்லாருமே நல்லா இருக்கணும். அவங்க தெய்வமாக இருந்து எல்லாரையும் காக்கணும்.
ஐயா இந்தாங்க ஐயா, சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க. தெய்வ திரு சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. தெய்வ திரு ஐயா சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா, சாப்பிடுங்க.
அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும். பிள்ளையார்பட்டி பொதுவாக சாப்பாடு எனக்கு சாப்பாடு கொடுத்தவங்களுக்கும் அவங்க குழந்தை குட்டிகளுக்கும் நீண்ட ஆயுசை கொடுத்து அப்பா தான் காப்பாற்றணும்.
ஐயா தெய்வ திரு ஐயா சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க லண்டன்ல இருந்து. அம்மா லண்டன்ல இருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
நன்றி. 100 ஆண்டு நல்லா இருக்கும்.
தெய்வத்திரு சுதாகர் தங்கப்பா அவங்க 4ஆம் வருட நினைவு நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. ஐயா தெய்வத்திரு சுதாகர் தங்கப்பா அவங்களோட 4ஆம் வருட நினைவு நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
அம்மா நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. பிரியாணி எல்லாமே இருக்குது. ஐயா சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் லண்டன்ல இருந்து கொடுத்துருக்காங்க.
அம்மா சுதாகர் தங்கப்பா அவங்களோட 4ஆம் வருட நினைவு நாளுக்காக இந்த உணவை கொடுத்துருக்காங்க.
குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷம், ஏதோ ஒரு பசிக்கு பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க ஐயா.
தெய்வத்திரு சுதாகர் தங்கப்பா.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரக்கத்தையும் இரநத்தையும் கொடுக்கணும்.
பார்த்துருப்பீங்க மக்கள், இன்றைக்கி சூப்பரான சிக்கன் 65 சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்ட்டு நாங்கள் எப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்டோமோ அதே மாதிரி ரோட்டோரம் உள்ள ஏழை எளிய மக்களும் ரசித்து ருசித்து சாப்பிட்ருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா ஐயா தெய்வ திரு சுதாகர் தங்கப்பா அவங்களுடைய 4வது வருட நினைவு நாளுக்காக அவருக்காக தொடர்ந்து ஒரு 4 வருஷமாக விருந்து கொடுக்கறது யாருன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய அன்பான மனைவி சாந்தி தேவ் சுவாமிநாதன். அவங்க தான் லண்டன்லேருந்து இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நாங்கள் இன்றைக்கி ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பசியார்ன ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் ஐயாவோட ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம சேனலில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது எந்த மாதிரி உதவினாலும் இப்போ இன்றைக்கி நீங்களே பார்த்துருப்பீங்க வாகன பிரச்சனை அந்த மாதிரி இருக்குது. எங்கள் கூட நீங்கள் வந்து பணம் காசு கொடுத்து எங்களால் உதவி பண்ண முடியல, ஆனால் நானும் வந்து மக்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் ஜாலியாக சமைக்கலாம், எங்கள் கூட பார்சல் போடலாம். ரோட்டோர கஷ்டப்படுற மக்கள், ஆசிரமத்தில் உள்ள மக்கள், அவங்களுக்கெல்லாம் உங்கள் கையாலேயே கொண்டு போய் இதே மாதிரி இதெல்லாம் நீங்களும் கொடுக்கலாம். இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த மலையிலேயே கொண்டு போயிட்டு பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் இந்த விருந்தெல்லாம் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலில் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, KATRATHU KAIALAVU Pandi, அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.